நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எரேமியா முப்பத்தி ஒன்று ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்றிலிருந்து பதிமூன்று முடிய. ஆண்டவர் தொடர்ந்து கூறுகிறார், யாக்கோப்பை முன்னிட்டு மகிழ்ந்து பாடுங்கள், மக்களின தலைவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள், முழக்கம் செய்யுங்கள், புகழ் பாடுங்கள். ஆண்டவர் இஸ்ரேலில் எஞ்சியோராகிய தம் மக்களை மீட்டருளினார் என்று பறைசாற்றுங்கள். அழுகையோடு அவர்கள் திரும்பி வருவார்கள். ஆறுதல் அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன். நீரோடைகள் ஓரமாக அவர்களை நான் நடத்தி செல்வேன். இடறி விழாதவாறு சீரான வழியில் அவர்கள் நடக்க செய்வேன். ஏனெனில் நான் இஸ்ரேலின் தந்தை, எப்ராயிமோ என் தலைப்பிள்ளை. ஏனெனில் யாக்கோப்பை ஆண்டவர் மீட்டார். அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள். தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்காளைகள் ஆகிய ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரிப்படைவார்கள். அவர்களது வாழ்க்கை நீர்வளமிக்க தோட்டம் போல் இருக்கும். அவர்கள் இனிமேல் ஏங்கி தவிக்க மாட்டார்கள். அப்பொழுது கன்னி பெண்கள் நடனமாடி களித்திருப்பர். அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர். அவருடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன். சிந்தனை. மக்களின் புற வாழ்க்கையில் மட்டுமல்ல, அகவாழ்விலும் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இனி அவர்கள் தங்களது செயலுக்கு தாங்களே பொறுப்பு ஏற்பார்கள். இதனால் அழுகை மகிழ்ச்சியாகவும் துன்பம் இன்பமாகவும் மாறும். மேலும் சோர்ந்த உள்ளங்களுக்கு புத்துயிரும் வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவும் கிடைக்கும். மக்களின் மனமாற்றம் கடவுளின் மனதையும் மாற்றுகிறது. பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் தீங்கிழைக்கவும் விழிப்பாயிருந்த கடவுள் இப்பொழுது கட்டவும் நடவும் மட்டுமே விழிப்பாயிருக்கிறார். இதுதான் இறைவாக்கினர் பணியும் கூட. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவரின் வழியில் நாம் நடக்க முயல்வோம். எந்நாளும் நாம் மகிழ்ச்சியோடு இருப்போம். அதுவே நம்மை வழிநடத்தும். நம் ஆண்டவரில் பற்றுறுதி கொண்டு அவரது கட்டளைகளை நாம் பின்பற்றி வாழ்கின்ற போது எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் நம்மை நிறைவாய் விடுதலை கொடுத்து மீட்பார். எனவே நம் ஆண்டவரில் மகிழ்ந்திருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.